Welcome to TNPSC small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் நான் பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம சில மேஜர்லாம் பார்த்தோம் அப்படின்னா 50 மார்க்குக்கெலாம் வந்திருக்கு, 46 மார்க்கு, லோயஸ்ட்டு மார்க்குக்கெல்லாம் வந்துட்டு ஜாப் கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம வந்து அதை விட 2 மடங்கு கூட எடுத்து வந்து நமக்கு பணின்றது இல்லை. இதை பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம பண்ண மிகப்பெரிய தவறு இந்த ஆங்கில பிரிவு எடுத்தது தான். வாழ்க்கையில் பண்ண மிகப்பெரிய தவறு இதுதான். என்ன சொல்லன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா வந்து என்ன சொல்ல, மற்ற டிபார்ட்மெண்ட் வந்துட்டு ரொம்ப கம்மியான மார்க்ஸ் வந்திருக்கு. சிலருக்கெல்லாம் வந்துட்டு இந்த செகண்ட் கிரேடில் உள்ளவங்களாம் 50 மார்க்குக்கெல்லாம் கிடச்சிருக்கு, ஆல்ரெடி டீச்சராக உள்ளவங்களுக்கு. அப்போ அவங்களாம் என்ன மார்க் எடுத்திருப்பாங்க? நம்ம மேஜர்லேயே வந்துட்டு ஏற்கனவே 25 கொஷின் தப்புன்ட்டாங்க. அப்போ நிறையா மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களாம் ஒரு 30 மார்க்ஸ் கூட எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் இன்றைக்கி வேலை. ஆனால் நம்ம படித்து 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 இங்கே 109 எடுத்தவங்க வரைக்கும் வேலை கிடையாது. இதில் சிவிக்குள்ளே போகிறவங்க 100 பேர் வேலை இல்லாமல் தான் வெளியில் வர போகிறாங்க. அப்போ நம்ம மேஜர் தான் வந்து இருக்கிறதுலே பாவப்பட்ட மேஜர், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த அளவு குளறுபடிகள் நடக்காமல் இருந்தால் இதை விட்டு ஈஸியாக மூவ் ஆன் பண்ணி போயிடலாம். நான் பர்சனலாக என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, அந்த டீச்சிங் ஃபீல்டு எடுக்காமல் இருந்தால் நல்லா இருந்திருப்போமோ அப்படின்னு தோணுது. நான் வந்து செஞ்ச மிகப்பெரிய தப்பு வந்து 12th முடித்தோடனே டீச்சிங் ஃபீல்டில் வீட்டில் சொல்லும்போது சரி பதில் பேசாமல் சேர்ந்ததோ அப்படின்னு தோணுது. அப்போ வந்து இந்தளவுக்கு தைரியம் இருந்திருந்தால் நான் இதை படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் அப்போ வந்து வீட்டில் ஏதோ சேர்த்து விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் ட்ரைனிங் போய் படித்தது. டீச்சர் ட்ரைனிங் படித்தது முதல் தப்பு. ரெண்டாவது தப்பு மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்பட்டது. மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்பட்டது ரெண்டாவது தப்பு. அதில் இந்த இங்கிலீஷை எடுத்து எனக்கு சார் தான் எடுக்க சொன்னாங்க. எனக்கு 12th எடுத்த சார் தான் எடுக்க சொன்னாங்க. இங்கிலீஷ் தான் இப்போ தனியாக ஜாபுக்கு வந்து எடுக்கிறாங்க, ஆங்கிலம்னு ஒரு ஆசிரியர். அந்த பீரியடில் தான் இங்கிலீஷ்க்கு வந்து தனி டீச்சர் போட்டாங்க. அது வரைக்கும் வந்து சோசியல் டீச்சர் வேறு யாராவது தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ அதனால் படிக்க சொன்னாங்க. அப்போ அது ரெண்டாவது தப்பு, இங்கிலீஷ் எடுத்தது. அப்புறம் பிஎட் பண்ணணும்னு ஆசைப்பட்டது. அது இருக்கிறதுல மிகப்பெரிய தப்பு டெட்டு பாஸ் பண்ணது. டெட்டு ஃபெயிலாக இருந்தால் கூட வந்து வேறு ஏதாவது படிக்காமல் இருந்திருந்தால் வேறு ஜாபில் நல்லா இருந்திருப்போமோ அப்படின்னு தோணுது. 10த்தோ 12த்தோ படிச்சிருந்தா நமக்கு ஏற்றது இதுதான், நமக்கு ஏற்றது ஒரு விஓஓ குரூப் 4ஓ போதும், அதை மட்டும் படிச்சுட்டு போயிருந்துருந்துருக்கலாம். ஆனால் அந்த டீச்சிங்கை எடுத்து 11 வருஷம் லைஃப் வந்து வேஸ்ட் ஆனது தான் மிச்சம். எனக்கு என்ன சொல்ல, கடந்த ஆட்சியில் கூட அவர் வந்து படிக்காதவர், கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு சரி விரைவில் குழு அமைக்கப்படும், அவங்களுக்கு வந்து நல்ல செய்தி சொல்லுவோம் அப்படின்ற மாதிரியே ஓட்டும்போது கூட அந்தளவு நமக்கு வந்து வலிக்கலை. ஏன்னா வந்து அவங்க எந்த வித வாக்குறுதியும் நமக்கு கொடுக்கல.
ஆனால் வந்து இந்த ஆட்சி வந்து வரும்போது ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. படித்த ஒரு கல்வித்துறை அமைச்சர் நமக்கு வந்து யோசித்து பண்ணுவாங்க. அதோட வாக்குகள் கொடுத்தாங்க. 177ல் வாக்கு கொடுத்துட்டு தான் வந்தாங்க. அப்படியெல்லாம் பண்ணிட்டு செய்யலை அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன சொல்லன்னு தெரியலை. டீச்சிங் ஃபீல்டு எடுத்து லைஃப் வந்து பாதி வாழ்க்கை போனது தான் மிச்சம். இதுக்கு வந்து படிக்காமல் இருந்தால் கூட நல்லா இருந்திருப்போம். இதுக்கடுத்து அடுத்த தேர்வுக்கு படிக்க முடியுமா, படிக்கிறதுக்கான மனநிலை வந்து சீக்கிரம் வருமான்றது தெரியலை. ஏன்னா வந்து 100க்கு மேலே மதிப்பெண் எடுத்தும் வேலை கிடைக்கல அப்படிங்கும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம அந்த ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோம் அப்படின்ற மாதிரி. அடுத்த தேர்வுக்கு படிக்கணும்னு நினச்சாலே வந்து உடல்நிலை, மனநிலை, பொருளாதார நிலை எல்லாமே வந்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறி தான். என்ன அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றதே வந்து.